அண்ணன் கடையில் முட்டை ஒன்று பத்து ரூபாவாம். நீங்கள் பாருங்கள், ஒரு முட்டை வந்து ஆறு ரூபா. எனக்காக யூடியூப் சேனல் வச்சுக்கிறனால என்னால் ஆறு ரூபா தந்தாங்க. மற்றவங்களுக்கு ஐம்பது பைசா ஜாஸ்தி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தான் கட்டமாட்ட வியாபாரம் நேரத்தில் கூட
கொ
கொத்தமல்லி கறிவேப்பிலை இல்லை ஆயிடுச்சு, கட்டி போடலாம்ல.
கொத்தமல்லி கறிவேப்பிலை வேணுங்க்கா.
ஆ, கொத்தமல்லி கறிவேப்பிலையா? வேற சரி வந்துட்டுக்குது, நான் பார்க்கல, நிஜமா நான் பார்க்கல. ஒரு ரெண்டு பீஸ் வேணா கொடு. கொண்டா, ரெண்டு பீஸ் மட்டும் சொல்லுங்க.
அது எல்லாம் சேர்த்து பத்து ரூபா தாக்கா.
இந்நேரம் பார்த்த கண் குளிர.
அக்கா புதினா தரலக்கா, கொஞ்சம் தாக்கா.
அண்ணா ஏன்னா அப்படி
இல்லைக்கா, இதில் இருந்தால் சொல்லிவிடுவேன் நான்.
இந்தாங்க.
சரிக்கா.
இல்லை வாங்குறது ஒரு பொருள் தான், அதுக்கே எம்மா எம்மானா நான் என்ன போட்டு பத்து ரூபாய்க்கு கூட பொருள் ஒரு தளரமாக வாங்கக்கூடாதா?
நம்பர் அது மட்டுமேவா? நாற்பது ரூபா பண்ணி விட்டு நாற்பது ரூபா நான் மீ சில்லறை தரேன். பத்து ரூபாய் சேர்த்து பண்ண முடியாதா? அது எவ்வளோ? முப்பதா இருபதுக்கா? அரை கிலோ இருபதாம்மா?
நீங்கள் எவ்வளோ தர வேணும்? கிலோவா அரை கிலோவா? எவ்வளோ? அரை கிலோ. அரை கிலோ முப்பது ரூபா. சரிங்க, முட்டை வாங்கிக்கலாம் வந்து. எவ்வளோ தக்காளி கிலோ?
கிலோ இருபது, மூணு கிலோ ஐம்பது.
மூணு கிலோ ஐம்பதா?
ஆமாம்.
நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி ஐம்பத்தஞ்சு.
இது யாருக்கு? இது
வேற எங்க வாங்கினேன்?
இதே போதுமா? பெருசு இருக்கா? சேமியா நூற்றி பாஞ்சு.
எது கம்மி?
நாற்பத்தஞ்சு. நாற்பதே தரேன் உங்களுக்கு வாங்கி. செகண்ட் வேணுமா? நூற்றி அறுபது நம்ம கிட்ட. அவ்வளோதானா? துவரம் பருப்பு சேமியா ஜவர்ஸு
மிளகாய் எவ்வளோண்ணா கிலோ?
ஒரே நிமிஷம் வந்துட்டேன்.
நாங்கள் முன்ன வந்தோம், நீ அவங்களுக்கு போயிருந்துருங்க.
அது முன்ன பின்ன ஆகிடுது அப்படி தான்.
முந்நூற்றி அறுபது. அவனை வாங்கினதும் தெரில, போகிறதும் தெரில.
சரி, ஆ நீ போடுப்பா சாமி.
வேற என்ன
ஆ எண்ணெய் ஒரு லிட்டர் போடு,
நான் எவ்வளோ சொல்ல போயிட்டு வந்துடுறேன். அண்ணா எவ்வளோ சொல்ல போயிட்டு வந்துடுறேன்.
இன்னொரு அரை லிட்டர் போடு, இன்னொரு அரை லிட்டர்.
எவ்வளோ சொல்ல கிலோ?
உங்களுக்கு எவ்வளோ தேவைங்க? முந்நூற்றி
அவ்வளோதான். அது சொல்லு. அப்புறம் வாங்கி
வெறும் மிளகாவா?
மிளகா மட்டும் எவ்வளோ கிலோ?
நூற்றி எண்பது.
நூற்றி எண்பதா?
மிளகாய் இருபது ரூபாய்க்கு போடு.
வாங்க, இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் தான் வந்துருக்கிறோம். வாங்க வாங்க, வந்து வெண்டைக்காய், தக்காளி எல்லாமே இருக்குது. வாங்க வாங்கலாம் வாங்க.
அண்ணா, தக்காளி எவ்வளோண்ணா?
இருபது ரூபாம்மா. இரு இரு, கொஞ்சம் ஒவ்வொரு இதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து எவ்வளோ? ஒரு கிலோ வேணுமா, ரெண்டு கிலோ வேணுமா? ஆ? அஞ்சு ரூபா இல்லை, பத்து ரூபா கட்டு. ஒன்றும் பண்ண முடியாது. சில்லறை சில்லறைலாம் எதுவும் இல்லை. பத்து ரூபாய் கட்டு. இந்த இந்த அளவுக்குலாம் கிடையாது யாருக்குமே.
தலைவரே, எலுமிச்சம் எவ்வளோ தலைவரே? எலுமிச்சம்
அது அந்த ஆளுது மாற்றி போட்டு வந்துட்டுக்கிறேன்.
இருபது அது எவ்வளோ கட்டு? என்ன?
தலைவரே, எவ்வளோ எலுமிச்சம்?
இருபது.
எவ்வளோ கித்தா? எவ்வளோ வருதா?
ஆ ஆயிடுச்சு.